தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படியும் மாவட்ட செயலாளர் தென்னரசு அறிவுறுத்தலின்படி மற்றும் மாவட்ட பொருளாளர் பாலமுருகன், ஒன்றிய பொறுப்பாளர் வெங்குடி ராகுல் ஆலோசனைப்படியும் தமிழக வெற்றி கழகத்தின் கிழக்கு ஒன்றிய நிர்வாகி ஷேக்தாவூத் ஏற்பாட்டில் வாரணவாசி ஊராட்சியில் உள்ள பேருந்து நிலையத்தில் நீர்மோர் பந்தல் திறந்தனர். காஞ்சிபுரம் தாம்பரம் செல்லும் சாலையில் வாரணவாசி பேருந்து நிலையத்தில் அதிக பொதுமக்கள் அன்றாட தேவைகளுக்கு பஸ்ஸில் பயணம் செய்து வருகின்றனர். அவர்கள் வெயில் தாக்கத்தை போக்கும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் பேருந்து நிலையத்தில் நீர்மோர் பந்தலை திறந்து நீர்மோர், பாதம், ரோஸ்மில்க், தர்பூசணி, வெள்ளரிக்காய் உள்ளிட்ட குளிர்பானங்கள், பழவகைகள் பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் இந்நிகழ்வில் வடிவேல், குமரன், தனசேகரன், வெங்கடேசன், கலைவாணன், நவீன், சுந்தர், செல்வா ஆகியோர் கலந்து கொண்டனர்.